வணக்கம். இன்றைய நமது ஆழமான அலசலுக்கு உங்களை வரவேற்கிறோம். இன்னைக்கு நாம ஸ்ரீமத் சுவாமி சித்பவானந்தர் அருளிய தினசரி தியான குறிப்புகள்ல ஒன்ன பார்க்க போறோம். குறிப்பா செப்டம்பர் 30, அதாவது புரட்டாசி 14ஆம் தேதிக்கான ஒரு சிந்தனை. இதோட தலைப்பு ஈசன் நிலை. இந்த தியான குறிப்பு ஒரு அடிப்படையான கேள்வியோட தொடங்குது. நாம எங்கிருந்து வந்தோமோ அந்த மூலத்துக்கே திரும்புறதுக்கு ஒரு ஒயாத முயற்சியில இருக்கோம்னு சொல்லுது. புறப்பட்ட இடமாகிய உன்னையே வந்து அடைய ஈசா, நான் ஓயாது முயன்று கொண்டிருக்கிறேன். இத முதல் வரியே ஆழமா சிந்திக்க வைக்குது இல்லையா? அப்போ இன்னைக்கு நம்ம நோக்கம் என்னன்னா, இந்த திரும்புதல்னா என்ன, இந்த பயணத்துல என்ன தடைகள் இருக்கு, கடைசியா சொல்ற அந்த ஈசன் நிலைனா என்ன, இது புதுசா எதையோ அடையறதா இல்ல நாம இழந்ததை திரும்ப கண்டுபிடிக்கிறதா, இத பத்தி கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம்.
ஆமா, கரெக்டான கேள்வி இது. இது மாதிரி தினசரி தியான குறிப்புகள் ஆன்மீக பாதையில இருக்கிறவங்களுக்கு மட்டும் இல்ல, வாழ்க்கையோட அர்த்தத்தை தேடுற எல்லாருக்குமே ஒரு வழிகாட்டி மாதிரி தான். இதோட ஸ்பெஷாலிட்டியே ரொம்ப சிம்பிளான வார்த்தைகள்ல ஆழமான தத்துவங்களை சொல்றதுதான். இந்த குறிப்பு நம்மளோட அடிப்படை இயல்பு, நம்ம எங்க ஆரம்பிச்சோம், எங்க போய் சேரணும், இதையெல்லாம் இணைக்கிற ஒரு வட்ட பாதை மாதிரி பேசுது. நாம எங்கிருந்து வந்தோம், எங்க போகணுங்கிறத ஞாபகப்படுத்துது.
சரி, இன்னும் கொஞ்சம் விளக்கமா பார்க்கலாம். இந்த குறிப்புல எடுத்த எடுப்புலயே மனச கவ்வுற ஒரு விஷயம் இருக்கு. ஒரு அழகான ஓமை. இயற்கையில இருக்கிற ஒவ்வொரு பொருளும் அதோட மூலத்தை அடைய இயல்பாவே முயற்சி பண்ணுதுன்னு சொல்லுது. உதாரணமா, கடலிலிருந்து புறப்பட்ட நீராவி இறுதியில் கடலை எட்டி விடுகிறது அப்படின்னு சொல்றாங்க. இந்த இயற்கை ஓமையை ஏன் இங்க பயன்படுத்துறாங்க? மனுஷனோட ஆன்மீக பயணத்தை விளக்க இயற்கையை உதாரணம் காட்டுறதுல என்ன முக்கியத்துவம் இருக்கும்?
இது ஒரு அருமையான கேள்வி. இங்க இருக்கிற அழகே அதுதான். ஆன்மீக கருத்துக்கள் சில சமயம் கொஞ்சம் புரிய கஷ்டமா, அருவமா தோணலாம் இல்லையா? ஆனா இயற்கை விதிகள் நம்ம கண்ணு முன்னாடி நடக்கிறது, நாம தினமும் பாக்குறது. நீராவி மேகமாகி மழையாகி ஆறு வழியா திரும்ப கடலுக்கே போறதுங்கிறது ஒரு இயற்கையான தவிர்க்க முடியாத ஒரு சைக்கிள் மாதிரி. இதுல எந்த கட்டாயமும் இல்ல, செயற்கைத்தனம் இல்ல. இந்த ஓமைய பயன்படுத்துறது மூலமா சுவாமி சித்பவானந்தர் என்ன சொல்ல வராருன்னா, மனுஷன் தன்னோட மூலத்தை, அதாவது இங்க ஈசன்னு சொல்றத அடையறதும் இது மாதிரி ஒரு இயற்கையான உள்ள இருக்கிற ஒரு உந்துதல் தான்னு சொல்றாரு. அதாவது நம்மளோட அடிப்படை இயல்பே நம்ம ஆன்மீக மூலத்தோட திரும்ப இணையறத நோக்கினா இருக்கு. இது நாம புதுசா உருவாக்க வேண்டிய ஒண்ணு இல்ல, நம்ம இயல்புலே இருக்கிறது. எப்படி ஒரு கல்லை தூக்கி போட்டா அது இயல்பா பூமிக்கு வருதோ, நீராவி இயல்பா கடலுக்கு திரும்புதோ, அது மாதிரி மனுஷனோட ஆன்மாவும் அதோட மூலத்தை நாடுது. இந்த ஓமை அந்த பயணத்தோட இயல்பான தன்மையும் அதோட தவிர்க்க முடியாத ஒரு விஷயத்தையும், ஒருவேளை அதோட அழக கூட நமக்கு உணர்த்துது.
பாக்கறதுக்கு அது ஒரு போராட்டமா தெரியலாம். ஆனா அதோட அடிப்படை ஒரு நேச்சுரல் ஈர்ப்பு.
ஓ, இது கேட்கும்போது ஒரு மாதிரி ஆறுதலா இருக்கு. அதாவது இது நம்ம இயல்பு, நாம கஷ்டப்பட்டு ஜெயிக்க வேண்டியதில்ல, ஏற்கனவே இருக்கிறத நோக்கி திரும்புறது தான். ஆனா இங்க தான் இது ரொம்ப சுவாரஸ்யமா மாறுது. இந்த பயணம் இவ்வளோ இயல்பானதுன்னா அப்போ ஏன் நாம இன்னும் அந்த மூலத்தை அடையல? குறிப்பு அதுக்கும் பதில் சொல்லுது. இந்த பயணத்துல சில முக்கியமான தடைகள் இருக்குன்னு சொல்லுது. குறிப்பா ரெண்டு விஷயம் அழுத்தமா சொல்லப்பட்டிருக்கு. மனோ விகாரங்களாகிய அச்சம், அகங்காரம். எத்தனையோ மன சரணங்கள் நமக்கு இருக்கு. கோபம், பொறாம, பேராசை. ஆனா இந்த ரெண்டு மட்டும், பயமும் அகங்காரமும் ஏன் நம்ம மூலத்தை அடைய இவ்ளோ பெரிய தடையா சொல்றாங்க? அதுல என்ன ஸ்பெஷல்?
இதுதான் இந்த குறிப்போட முக்கியமான ஒரு பகுதி. ஏன் பயமும் அகங்காரமும்? யோசிச்சு பாருங்க. பயம் என்ன செய்யுது? அது நம்மள சுருங்க வைக்குது, நம்மள பாதுகாத்துக்க சொல்லுது, தனியா இருக்க சொல்லுது. எனக்கு என்ன ஆகுமோ, நான் போதுமானவனா இல்லையோ, தோத்துடுவேனோ, இந்த மாதிரி எண்ணங்கள் எல்லாம் நம்மளோட உண்மையான அந்த விரிஞ்ச இயல்புல இருந்து நம்மள பின்னுக்கு இழுக்குது. இது மூலத்துல இருந்து விலகி போற ஒரு சக்தி. பயம் நம்மள ஒரு சின்ன வட்டத்துக்குள்ள பூட்டி வைக்குது. இன்னொரு பக்கம் அகங்காரம் என்ன செய்யுது? அது நான்கிற ஒரு தனிப்பட்ட, மத்தவங்க கிட்ட இருந்து வேற மாதிரி ஒரு பொய்யான அடையாளத்தை ரொம்ப வலுவா உருவாக்குது. நான் பெரியவன், எனக்கெல்லாம் தெரியும், என் வழிதான் சரி, இந்த மாதிரி எண்ணங்கள். நாம எல்லாரும் அடிப்படையில ஒண்ணு, ஒரே மூலத்துல இருந்து வந்தவங்கங்கிற பெரிய உண்மையில இருந்து நம்மள பிரிக்குது. இது நம்மள மத்தவங்க கிட்ட இருந்தும் உண்மையில இருந்து தள்ளி வைக்குது. இதுவும் மூலத்துல இருந்து விலகி போற ஒரு சக்தி தான். அகங்காரம் ஒரு சுவரை கட்டுது. ஆஹா, பயம் நம்மள உள்ளுக்குள்ள சுருங்க வச்சு மூலத்திலிருந்து பிரிக்குது. அகங்காரம் நம்மள வெளிய தள்ளி மத்தவங்க கிட்ட இருந்தும் மூலத்திலிருந்தும் பிரிக்குது. இது ரெண்டும் அந்த இயல்பான திரும்புதலுங்கிற நீரோட்டத்துக்கு எதிரா வேலை செய்யற ரெண்டு முக்கியமான எதிர்விசைகள். மத்த மனவிகாரங்கள் கூட கோபம், பேராசை மாதிரி தடைகள் தான். ஆனா அவை பெரும்பாலும் இந்த பயம் இல்லனா அகங்காரத்தோட வெளிப்பாடுகளா இல்ல அதோட விளைவுகளா இருக்கலாம். அதனாலதான் இந்த ரெண்டும் மூல காரணமா இங்க சொல்லப்பட்டிருக்கு.
ஓஹோ, புரியுது. அப்போ நாம முழுமையான அமைதியை அடையணும்னா இந்த பயத்தையும் அகங்காரத்தையும் நம்ம வாழ்க்கையிலிருந்து மொத்தமா அழிச்சிடணுமா? குறிப்பு அப்படி சொல்லலையேன்னு தோணுது. அச்சம், ஆங்காரம் அகத்தடக்கினால் போதும்னு சொல்லுது. அழித்தால்னு சொல்லாம அடக்கினால்னு சொல்றதுல என்ன நுணுக்கம் இருக்கு? அதோட அர்த்தம் என்ன? இது நடைமுறைக்கு சாத்தியமா?
இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு வித்தியாசம். சுவாமி சித்பவானந்தர் இங்கே நடைமுறைக்கு ஏத்த ஆழமான ஒரு வழிகாட்டுதலை தர்றாரு. பயத்தையும் அகங்காரத்தையும் அழிக்கிறதுங்கிறது ஒரு கஷ்டமான, ஒருவேளை முடியாத இலக்கா கூட இருக்கலாம். அது மனுஷ இயல்போட ஒரு பகுதியா இருக்கலாம். ஆனா அத அகத்தடக்கிறதுங்கிறது சாத்தியம்.
அகத்தை அடக்கிறதுனா அதை இல்லாம செய்யறதில்ல, மாறா அதோட ஆதிக்கத்திலேருந்து விடுபடுறது, அதோட பிடியில சிக்காம இருக்கிறது. அதாவது பயம் தோணலாம், அகங்காரம் தலை தூக்கலாம், ஆனா அது நம்மள ஆட்டி படைக்க விடாம அத கவனிச்சு அதோட பாதிப்புலேருந்து நம்ம விலகி நிக்க கத்துக்கிறது, அதை நம்ம கண்ட்ரோல்குள்ள கொண்டு வர்றது. இது ஒரு தொடர்ச்சியான ஒரு விழிப்புணர்வு நிலை. உதாரணமா ஒரு மேடையில பேசும்போது பயம் வந்தான், அந்த பயத்தை உணர்ந்துகிட்டே அது நம்மள செயல்படாம தடுக்க விடாம பேச வேண்டியதை பேசுறது. இல்லனா ஒரு விவாதத்துல நம்ம கருத்து ஏத்துக்கப்படலைன்னா வர்ற அகங்காரத்தை கவனிச்சு கோபப்படாம நிதானமா இருக்கிறது. இதுதான் அகத்தடக்குதல்.
நீங்க சொல்றது ஒரு பெரிய நிம்மதியை தருது. மொத்தமா பயமே இல்லாம அகங்காரமே இல்லாம மாறுறதுங்கிறது ஒரு ஐடியல் ஸ்டேட். ஆனா அதோட பாதிப்பை குறைச்சு அதால ஆழப்படாம இருக்கிறதுங்கிறது நம்மால முயற்சி பண்ணி பார்க்கக்கூடிய ஒண்ணு. இதுதான் அந்த கடைசி வரியோட அர்த்தமா இருக்குமோ? குறிப்போட கடைசியில ஔவை குரல் அப்படின்னு சொல்லி அச்சமாங்காரம் அகத்தடக்கினால் பின்ன நிச்சயமாம் ஈச நிலைன்னு முடியுது. முதல்ல இந்த ஔவை குரல் பத்தி கொஞ்சம் சொல்ல முடியுமா? அப்புறம் அந்த ஈசன் நிலையை எப்படி புரிஞ்சுக்கிறது? இது நாம அடக்கினா கிடைக்கிற பரிசா, இல்ல அதோட தவிர்க்க முடியாத விளைவா?
நிச்சயம். ஔவை குழல்ங்கிறது ஔவையார் சொன்னதா கருதப்படுற ரொம்ப சின்ன ஆனா ஆழமான அர்த்தம் கொண்ட 2 வரி செய்யுள். திருக்குறள் மாதிரி தான் இது. வாழ்க்கையோட நீதிகளையும் தத்துவங்களையும் சிம்பிளா சொல்லும். இங்க சொல்லிருக்க வரியும் அப்படி ஒண்ணுதான். இது நாம முன்னாடி பேசின பயம், அகங்காரம் அகத்தடக்கிறதுங்கிற செயலுக்கும் அதோட விளைவா கிடைக்கிற ஈசன் நிலைக்கும் இருக்கிற நேரடி தொடர்ப சொல்லுது. இனி ஈசன் நிலைக்கு வருவோம். இது நேரடி அர்த்தத்துல நம்ம கடவுளாவே மாறிடுவோனோ இல்ல கடவுளோட தன்மையெல்லாம் நமக்கு வந்துடோனோ புரிஞ்சுக்க வேண்டாம். மாறா இது ஒரு உன்னதமான மனநிலைய குறிக்குது. மூலத்தோட திரும்ப இணைஞ்ச நிலை, முழுமையான அக அமைதி, தெளிவு, சமநிலை. மனவிகாரங்களான பயம், அகங்காரம் மாதிரி விஷயங்களால வர்ற குழப்பங்கள், அலைக்கழிப்புகள் இல்லாத ஒரு சாந்தமான, ஒரு திடமான நிலை. நம்மளோட உண்மையான சலனம் இல்லாத இயல்புக்கு திரும்புறது. இது பரிசா விளைவான்னு கேட்டீங்க இல்லையா? இது ஒரு காரண காரிய விளைவா பாக்கறதான் கரெக்டா இருக்கும். எப்படி மேகம் விலகுனதும் சூரியன் இயல்பா பிரகாசிக்குதோ அது மாதிரி பயமோ அகங்காரமோ நம்ம உண்மையான இயல்ப மறைக்கிற மேகங்கள் மாதிரி. அத அகத்த அடக்கும்போது, அதாவது அதோட பாதிப்பு குறைச்சு அதோட பிடியிலிருந்து விடுபடும் போது நம்ம இயல்பான அந்த அமைதியான தெளிவான மூலத்தோட இணைஞ்ச ஈசன் நிலை தானாவே வெளிப்படுது. அது ஏற்கனவே அங்கதான் இருக்கு, தடைகள் போனதும் தெரிய வருது. அதனாலதான் நிச்சயமான்னு சொல்றாங்க. இது ஏதோ அதிர்ஷ்டத்துல கிடைக்கிறதில்ல, சரியான முயற்சியும் விழிப்புணர்வும் இருந்தா உறுதியா அடையக்கூடிய ஒரு நிலைங்கிறத காட்டுது.
அருமை. ஈசன் நிலைங்கிறது தடைகள் நீங்கினதும் வெளிப்படுற நம்ம இயல்பு நிலைங்கிற விளக்கம் ரொம்ப தெளிவா இருக்கு.
அப்போ இப்போ ரொம்ப முக்கியமான கேள்விக்கு வருவோம். இந்த தத்துவம் எல்லாம் கேட்க நல்லா இருக்கு. மூலத்துக்கு திரும்புறது, பயத்தை அடக்குறது, அகங்காரத்தை கட்டுப்படுத்துறது, ஈசன் நிலையை அடையிறது, இதெல்லாம் அன்றாட வாழ்க்கையோட யதார்த்தத்துல வேலை, குடும்பம், பணம், உறவு சிக்கல்கள், உடம்பு சரியில்லாம போறதுன்னு ஓடிட்டு இருக்கிற நமக்கு எப்படி பொருந்தும்? ஆன்மீகத்துல பெரிய ஈடுபாடு இல்லாதவங்க, இல்ல இந்த தத்துவ பின்னணி தெரியாதவங்களுக்கு நீங்க இதை எப்படி விளக்குவீங்க? இதோட பிராக்டிக்கல் யூஸ் என்னவா இருக்கும்?
இதுதான் ரொம்ப முக்கியம். எந்த ஒரு தத்துவமும் அன்றாட வாழ்க்கைக்கு உதவலனா அதோட மதிப்பு குறைஞ்சிடும். ஆனா இந்த கருத்துக்கள் நம்மளோட ஒவ்வொரு நாளோட ஒவ்வொரு நிமிஷத்துக்கும் பொருந்தக்கூடியது. ஈசன் நிலைய நீங்க மன அமைதி, உள சமநிலை, உள் வலிமை இல்ல தெளிவான சிந்தனைன்னு எப்படி வேணா எடுத்துக்கலாம். அந்த நிலைய அடைய தடையா இருக்கிறது என்ன? குறிப்பு சொல்ற மாதிரி பயமும் அகங்காரமும் தான். உதாரணமா உங்க ஆபீஸ்ல ஒரு பெரிய ப்ராஜெக்ட உங்ககிட்ட தராங்கன்னு வச்சுக்கோங்க. உடனே மனசுல என்ன தோணலாம்? என்னால இதை செய்ய முடியுமாங்கிற பயம். இல்லனா இத நான் தான் சூப்பரா செய்ய முடியுங்கிற அகங்காரம். இது ரெண்டுமே உங்களை சரியா வேலை செய்ய விடாம தடுக்கலாம். பயம் உங்களை தயங்க வைக்கும், தள்ளி போட வைக்கும். அகங்காரம் மத்தவங்க உதவியை கேட்க விடாது, தப்ப ஒத்துக்க விடாது. இங்க அகத்தை அடக்குறதுங்கிறது அந்த பயத்தையும் அகங்காரத்தையும் கவனிச்சு, சரி இந்த உணர்வுகள் இருக்கு, ஆனா நான் செய்ய வேண்டிய வேலையில கவனம் செலுத்துவேன்னு முடிவு பண்றது. பயத்தை மீறி செயல்படுறது, அகங்காரத்தை குறைச்சிக்கிட்டு டீமா ஒர்க் பண்றது, இது உங்க செயல்திறனை நல்லாக்கும் இல்லையா?
ஆமா, நிச்சயமா. இது வேலையில மட்டும் இல்ல, உறவுகள்லயும் பொருந்தும் போல இருக்கே.
ரொம்ப சரியா சொன்னீங்க. உறவுகள்ல பல பிரச்சனைகளுக்கு மூல காரணம் இந்த ரெண்டும் தான். நம்ம துணையை இழந்துடுவோமோங்கிற பயம் சில சமயம் ஓவரா பொசசிவ்னஸா மாறலாம். இல்லனா நான் சொல்றதுதான் சரிங்கிற அகங்காரம் மத்தவங்க சொல்றத காது கொடுத்து கேட்க விடாம தடுத்து வாக்குவாதங்களுக்கு கொண்டு போகலாம். இங்க அந்த பயத்தோட அடிப்படை இல்லாத தன்மைய புரிஞ்சுக்கிறதும், அகங்காரத்தை கொஞ்சம் ஒதுக்கி வச்சுட்டு மத்தவங்களோட நிலையிலிருந்து யோசிச்சு பாக்குறதும் உறவுகளை பலப்படுத்தும். தேவையற்ற கவலைகளிலிருந்து பயம் விடுபடவும், ஆரோக்கியமான ஒருத்தருக்கொருத்தர் மரியாதையுள்ள உறவுகளை குறைந்த அகங்காரம் வளர்க்கவும் இது வழிகாட்டும். இன்னும் கொஞ்சம் யோசிச்சா நம்ம டெய்லி எடுக்கிற முடிவுகள்ல இது எப்படி உதவுதுன்னு பார்க்கலாம். ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணும்போது பேராசையால அகங்காரத்தோட ஒரு வடிவம் தூண்டப்படுறாமா, இல்ல இழந்துடுவோமோங்கிற பயத்தால நல்ல வாய்ப்பை தவற விடுறோமா? பிள்ளைகளை வளர்க்கும் போது அவங்க நம்மள மாதிரியே இருக்கணுங்கிற நம்ம அகங்காரம் குறுக்கிடுதா, இல்ல அவங்க தோத்துடுவாங்களோங்கிற நம்ம பயம் அவங்கள ஓவரா பாதுகாக்க வைக்குதா? இப்படின்னு நம்ம செயல்களோட உள்நோக்கங்களை பயத்தால நடக்குதா அகங்காரத்தால நடக்குதான்னு சுய பரிசோதனை செய்ய இந்த கருத்து தூண்டுது. இந்த சுய பரிசோதனை நம்மள நாமளே ஆழமா புரிஞ்சிக்க உதவுது. நாம ஏன் இப்படி இருக்கோம், ஏன் இப்படி நடந்துக்கிறோம்னு தெரிய வரும்போது மாற்றத்துக்கான வாய்ப்பு வருது. இது ஒரு வகையில உள்ளுக்குள்ள தூய்மையாகி சமநிலை மற்றும் தெளிவடைகிற ஒரு உள்முக பயணம்.
ஆன்மீக பின்னணி இல்லாட்டா கூட ஒரு சிறந்த அமைதியான அர்த்தமுள்ள வாழ்க்கையை வாழ இது உதவும். இது ஒரு முக்கியமான கேள்வியை உங்ககிட்ட எழுப்புது. நீங்க உங்க வாழ்க்கையோட ஆதாரமா, உங்க முக்கிய விழுமியங்களா எதை நினைக்கிறீங்க? அந்த மூலத்தை நோக்கி போக தடையா இருக்கிற உங்க தனிப்பட்ட பயங்கள், அகங்காரத்தோட வெளிப்பாடுகள் என்னென்ன? இத நீங்க எப்பவாவது யோசிச்சிருக்கீங்களா?
இது ரொம்ப யோசிக்க வைக்குது. ஆக இன்னைக்கு நாம பேசுனதோட முக்கிய செய்தியை தொகுத்து பார்த்தா, சுவாமி சித்பவானந்தரோட இந்த தியான குறிப்பும் செப் 30 அதுல மேற்கோள் காட்டின ஔவை குரலும் நமக்கு என்ன சொல்லுதுன்னா, 1, இயற்கையோட விதிப்படி நீராவி கடலை சேர்ற மாதிரி மனுஷங்களான நாமும் நம்ம மூலத்தை, அதை இறைவன், ஆதிநிலை, பேரமைதி, இல்ல நம்ம உண்மையான இயல்புன்னு எப்படி சொன்னாலும் சரி அடையணும்னு ஒரு உள்ளார்ந்த உந்துதல் நமக்குள்ளே இருக்கு. 2, இந்த பயணத்துல நம்மளை தடுக்கிற ரெண்டு முக்கியமான எதிர்சக்திகள் நம்ம மன விகாரங்களான பயமும் அகங்காரமும் தான். 3, இந்த ரெண்டையும் மொத்தமா அழிக்க முடியலனாலும் அதோட பிடியில சிக்காம அதை விழிப்புணர்வோட கவனிச்சு அகத்தை அடக்கி அதோட ஆதிக்கத்தை குறைக்கிறது மூலமா. 4, ஈசன் நிலைன்னு சொல்ற அந்த சமநிலையான, தெளிவான, அமைதியான, மூலத்தோட இயல்பா இணைஞ்சிருக்கிற நிலையை நாம நிச்சயமா அடைய முடியும். இது வெறும் தத்துவமா இல்லாம அன்றாட வாழ்க்கையில மன அமைதி, நல்ல உறவுகள், தெளிவான முடிவுகள்னு பல வழியில நடைமுறைக்கு பயன்படக்கூடிய ஒரு வழிகாட்டுதல்.
ஆமா, மிகச் சரியா தொகுத்தீங்க. இப்போ நீங்க யோசிச்சு பாக்குறதுக்கு ஒரு கடைசி எண்ணம். நம்ம மூலத்தை அடையறதுக்கு இல்ல குறைந்தபட்சம் அந்த திசையில பயணிக்க பயமும் அகங்காரமும் தான் முக்கிய தடைகள்னு பார்த்தோம். இது ஏதோ பெரிய தத்துவ விஷயம் மட்டும் இல்ல, நம்ம ஒவ்வொரு நாள் அனுபவத்தோட பகுதிகள். அப்படியானா இன்னைக்கு இந்த உரையாடலுக்கு பிறகு உங்களோட அக சமநிலையை நோக்கி, இல்ல நீங்க எதை உங்க மூலம் அல்லது முக்கிய நோக்கம்னு நினைக்கிறீங்களோ அதை நெருங்கி போறதுக்கு ஒரு சின்ன, ரொம்ப சின்ன, ஆனா நடைமுறைக்கு ஏத்த ஒரு படி எடுக்கணும்னா அது என்னவா இருக்கும்? ஒருவேளை இன்னைக்கு நீங்க சந்திக்கிற ஒரு சின்ன பயத்தை கவனிச்சு அது உங்களை செயல்படாம தடுக்க அனுமதிக்காம இருக்கிறது. இல்லன்னா இன்னைக்கு பேசும்போது நாங்கிறத கொஞ்சம் குறைச்சுக்கிட்டு மத்தவங்க சொல்றத கவனமா கேக்குறது. அந்த ஒரு சின்ன படி என்னவா இருக்கும் நீங்க யோசிக்கலாமா?
இந்த சிந்தனை பயணத்துல எங்களோட இணைஞ்சிருந்த உங்களுக்கு எங்க நன்றி. மீண்டும் அடுத்த அலசலில் சந்திப்போம்.